எனக்கு வந்து தமிழ் தமிழ் தமிழ்நாடு, தமிழீழம், உலகத் தமிழர்கள் வாழ்வுரிமை, இதற்காக நான் வைக்கின்ற நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தந்தால் நான் உங்களிடத்தில் இந்த சீட்டு, ஏன்னா இப்போ அங்கே உள்ளூர் திமுக என்னங்க கூட்டணி கட்சிக்கு சீட்டை கொடுத்துட்றீங்க, அவங்களுக்கு போய் நாங்கள் ஓட்டு கேட்க வேண்டியதான்னு ரொம்ப வலியோட இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடியும் பேசியிருக்காங்க, அமைச்சர்களை வச்சுட்டு பேசுகிறாங்க, தலைமையிலேருந்து வர நிர்வாகிகளை வச்சுட்டு பேசுகிறாங்க. இதையெல்லாம் பல முறை நான் முதலமைச்சர் கவனத்திற்கு, இரண்டாம் கட்ட அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போயிட்டேன். அவங்களாம் அதெல்லாம் கிஞ்சித்து அதை குறித்தெல்லாம் கவலைப்படுற மாதிரி தெரியல. அந்த ஒரு கோபத்தின் வெளிப்பாடு தான் நான் சொன்னேன். உங்ககிட்ட அப்படிலாம் நாங்கள் வந்து எங்களுடைய சுயமரியாதை தன்மானத்தை இழந்து என் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்கிற அவ அந்த எம்எல்ஏ என்கிற பதவியில் இருந்து பணியாற்ற வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தம் எனக்கு எதுவுமே இல்லை. அதனால் நான் வந்து உங்களை நிபந்தனையற்று ஆதரிக்க தயாராக இருக்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நான் உங்களிடத்தில் கைகூப்பி கேட்கிறேன், நீங்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நிறைவேற்றின அதே தீர்மானத்தை உடனடியாக ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்டி நிறைவேற்றுங்க. நான் பதினஞ்சு தீர்மானங்கள் முழுக்க முழுக்க ஈழம் சார்ந்து, இலங்கை தமிழர்கள் சார்ந்து, அகதிகள் என்று சொல்லக்கூடிய எம் தொப்புள் கொடி ஒருவருடைய வாழ்வியலை சார்ந்து அந்த தீர்மானங்களை நிறைவேற்றி நான் அரசுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் செய்யுங்க, எனக்கு சீட்டே வேண்டாம், நிம்மதியாக உங்களை நான் ஆதரிக்கிறேன்.